என்னுடைய மனதுல இருக்க நபரோட என்னுடைய திருமணம் முடியுமா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து இந்த ரீடிங்ல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்க மனசுல இருக்க நபரை நீங்க தீர்க்கமா நினைச்சுக்கோங்க, அல்லது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அவங்க நேம. அவங்க எனர்ஜி கூட கனெக்ட் ஆகி உங்களுக்கும் அவங்களுக்கும் திருமணம் முடியுமா? இப்ப எந்த சீக்வன்ஸ்ல உங்க லவ் லைஃப் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எண்ட் அவங்க கூட உங்க லைஃப் இருக்குமா இருக்காதா? இதை ரெசனேட் ஆறவங்க மட்டும் பாருங்க, ரெசனேட் ஆகலைன்னா பார்க்காதீங்க. ஸோ ஒரு ப்ரேயர், நம்ம யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயரை வச்சுட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த கேள்விக்கான பதிலை கொடுங்கன்ட்டு நம்ம வேண்டிக்கலாம். தி யூனிவர்ஸ், இதை பார்த்துட்டு இருக்கவங்க மனசுல இருக்க நபரோட அவங்க திருமணம் முடியுமா? அவங்க காதல் வாழ்க்கையில அவங்க வெற்றி பெறுவாங்களா? ஒரு தீர்க்கமான பதிலை கொடுங்க. ஒரு நிறைய பேருக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பதிலை கொடுங்க. பாசிட்டிவான ஒரு லவ் லைஃபா அவங்களுக்கு அமையணும், ஒரு நல்ல லைஃபா அவங்களுக்கு அமையணும். நீங்க கொடுக்க போற பதில் எல்லோருக்குமே ஒரு நல்ல பதிலா இருக்கணும். இதை ஏத்துக்கக்கூடிய மனநிலையும் அவங்களுக்கு கொடுங்க. Thank you universe, thank you universe, thank you universe. So இந்த ரீடிங் முடியும் பொழுது இதுல வரக்கூடிய ஆன்சர் எதுவா இருந்தாலும் ஏத்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு ப்ரேயரோட நம்ம இன்னைக்கு ரீடிங்குள்ள போயிடலாம். உங்க மனசுல இருக்க நபரோட உங்க காதல் வாழ்க்கை நல்லபடியா பாசிட்டிவா அமையுமா? திருமண வாழ்க்கையில போய் முடியுமா? நான் முன்னாடியே சொல்ல மாதிரி தான், அந்த பர்சன் கூட இப்போ நீங்க என்ன சீக்வன்ஸ் ஆஃப் லவ் லைஃப்ல கூட இருக்கலாம், பிரேக்கப்ல இருக்கலாம், பேசாம இருக்கலாம், பேசிட்டு இருக்கலாம், சண்டையில இருக்கலாம், பிரச்சனைகள்ல இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம் சீக்வன்ஸ். பட் அட் லாஸ்ட் உங்க காதல் ஜெயிக்குமா, திருமணத்துல போய் முடியுமா? இது மட்டும் தான் நம்மளுக்கு பதில் கேட்டிருக்கோம். ஸோ உங்க மனநிலையும் கொஞ்சம் பாசிட்டிவா வச்சுக்கோங்க. ஏஞ்சல்ஸ் எந்த ஆன்சர் கொடுத்தாலும் அதை நீங்க ஏத்துக்கக்கூடிய மனநிலையில இருங்க. இது பல பேருக்கு ரெசனேட் ஆகும், பல பேருக்கு இதுல இருக்கக்கூடிய பதில் ரெசனேட் ஆகாம கூட போகலாம். ஸோ ஏஞ்சல்ஸ், ஃபர்ஸ்ட் ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய ஆன்சர்ஸ் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஓகே, இதுல நம்மளுக்கு பார்க்கும்பொழுது எஸ் ஆர் நோ அப்படின்ற அந்த பதில் வரல, நோ நோ வரல, எஸ் நோ வரல. ஸோ ரெக்கவரி, கண்டிப்பா ஒரு ரெக்கவரி உங்க லைஃப்ல இருக்கு. இப்போ வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா இதுல இருக்க ஆன்சர்ஸ் நான் காமிச்சிடுறேன். ஸோ இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல போயிட்டு இருக்கு. ரொம்ப பாசிட்டிவா இல்லை என்னுடைய லவ் லைஃப். நிறைய பேர் என் கூட பிரச்சனையில இருக்காங்க. எங்க லவ் லைஃப் இப்ப வரைக்குமே சரியில்லாம தான் போயிட்டு இருக்கு, ஒரு நல்ல பாத்துலயே இல்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா ரெக்கவரி அதுல இருக்கு. ஏஞ்சல்ஸ் நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியா நான் இதை பாக்குறேன். நிறைய பேர் காதல் வாழ்க்கையில ஒரு ரெக்கவரி கண்டிப்பா இருக்கு.
அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த டேர்ம்ஸ் வந்து பாசிட்டிவா நடக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க பேசாம இருக்கீங்க, முகம் பார்க்காம இருக்கீங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே நல்லா நடக்கல, அவங்க வந்து இனிமேல் நான் பேச மாட்டேன்ட்டு போயிட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த ஒரு பாசிட்டிவ் டேர்ம்ஸ்குள்ள வரத்துக்கான வாய்ப்புகளை யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ரீகன்சிடர் கண்டிப்பா இருக்கு. ஸோ எப்போ இது நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு சின்ன சின்ன இந்த சின்ன சின்ன மாறுதல்லாம் வித்தின் அ வீக்குள்ள உங்களுக்கு நடக்கும். இப்போ நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு பாசிட்டிவா நடக்கக்கூடிய மாற்றங்கள், திரும்பி பேசக்கூடிய வாய்ப்புகள், ஒரு டெக்ஸ்ட் வரக்கூடிய வாய்ப்புகள், ஒரு கால் வரக்கூடிய வாய்ப்புகள், திரும்பி நீங்க பேசுறதுக்கான ரெக்கவரிஸ், இதெல்லாமே இந்த வாரத்துக்குள்ள 1 வீக்குள்ள நடக்கும். அதே மாதிரி கெட் மோர் இன்ஃபர்மேஷன், அவங்க கூட பேசும்போது கம்யூனிகேட் பண்ணும்போது எதுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸும் கேதர் பண்ணுங்க, விட்னஸ் பண்ணுங்க. ஏன் அவங்க இவ்வளவு கோவப்படுறாங்க, எதற்காக விட்டுட்டு போனாங்க அப்படின்ற அந்த சுச்சுவேஷனை விட்னஸ் பண்ணுங்க. நீங்க வந்து ரியாக்டோ ரெஸ்பாண்டும் பண்ணாதீங்க. விட்னஸ் பண்ணி கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. Get more information. எப்போ நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் அதிகமா கிடைக்கும், நம்ம அவங்கள கவனிக்கும் போதுதான். லிசனரா இருங்க, அந்த இடத்துல லிசனரா இருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு விட்னஸ் பண்ணுங்க. விட்னஸ் பண்ணாம ரியாக்டோ ரெஸ்பாண்டும் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதுக்கு அடுத்ததா வித்தின் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ள ஒரு நல்ல டேர்ம் உங்க லைஃப்ல நடக்க போகுது. உங்க லவ் லைஃப்ல ஒரு நல்ல டேர்ம்ஸ்குள்ள நீங்க போக போறீங்க. ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உங்க காதல் வாழ்க்கையில நடக்க போகுது. ஒரு நல்ல விதமான ஒரு முடிவுகள் பல பேருக்கு கிடைக்க போகுது. ஸோ அடுத்ததா டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸும் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். யூனிவர்ஸ் சொல்லியிருக்க கேள்வி, யூனிவர்ஸ் கிட்ட கேட்டிருக்க கேள்வி இதுதான். நான் நினைச்சிட்டு இருக்க நபர் கூட என்னுடைய திருமணம் நடக்குமா நடக்காதா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய மெசேஜை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு கேள்விக்கான பதில், சாரி, ஒரு பதிலுக்கான கேள்வி தானே தேவை. கேள்விக்கான பதில் தானே தேவை. ஸோ அந்த பதில் கிடைக்குமான்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ ரொம்ப இன்னைக்கு குழம்புது. ஸோ டேரட் சொல்லக்கூடிய பதில் என்ன? ஒரு சீரியஸான பதில் எனக்கு தேவைப்படுது. நீங்க வந்து நிறைய சுத்தி சுத்தி பதில் சொல்றாங்க. ஏஞ்சல் வந்து சுத்தி சுத்தி பதில் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நடக்கும், ரீகன்சிடர் இருக்கு, திரும்பி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், வித்தின் ஃபியூ வீக்ஸ்குள்ள நடக்கும், வித்தின் ஃபியூ மந்த்ஸ்குள்ள நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா தீர்க்கமான முடிவு என்ன வேணும்? எனக்கு திருமணம் அந்த பர்சன் கூட நடக்குமா நடக்காது, அதுதானே எனக்கு பதில் கேள்வி. ஸோ இதுல பார்க்கும்பொழுது நம்மளுக்கு கிளியரான ஒரு சாப்டர் தெரியும்.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்த கார்ட்ஸ் தான். நீங்க வந்து டிசிஷன் எடுக்க முடியாம இருந்திருக்கீங்க. நிறைய பேரால நீங்க சஃபர் ஆயிருக்கீங்க. உங்க லவ் லைஃப்லயே நிறைய இடத்துல நீங்க காயப்பட்டிருக்கீங்க. நீங்க நம்பின பர்சனே உங்களை காயப்படுத்தி இருக்காங்க. இதெல்லாமே எல்லோரோட காதல் வாழ்க்கையிலயுமே கட்டாயம் நடந்ததா இருக்குது. டிசிஷன் எடுக்க முடியாம விட்டுட்டு போலாமா, இல்லைன்னா இந்த காதல் வாழ்க்கையிலேயே தொடரலாமா, இப்படிலாம் உங்களுக்குள்ள தாட்ஸ் வந்திருக்கும். நீங்களுமே பாத்தீங்கன்னா உங்க லவ் லைஃபை விட்டுட்டு, இல்லைன்னா உங்க பார்ட்னர் உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட அவங்களுடைய இமோஷன்ஸை ஷேர் பண்ணியிருக்கலாம். அவங்களுடைய ஃபோக்கஸ்டான விஷன்ஸ் வந்து வேற ஒருத்தவங்க மேல கூட இருந்திருக்கலாம். எல்லாமே நடந்திருக்கலாம். எல்லாருமே ஹியூமன்ஸ் தான். ஒரு இடத்துல வந்து சேச்சுரேட் ஆகும்பொழுது அந்த இடத்த விட்டுட்டு இன்னொன்னு இடத்துக்கு போறதுக்கு தான் நம்ம எல்லாருமே பார்ப்போம். ஸோ ஆஸ் அ ஹியூமனா எல்லாருமே இதை பண்ணியிருப்போம். இது தவறெல்லாம் கிடையாது. ஏன்னா ஹியூமனோட நேச்சர் அது. பட் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் பாருங்க. நீங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கீங்க, உங்க எஃபர்ட்கான ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை இன்னும் பிளஸ்டா வைக்க போறாங்க, இன்னும் நிறைய டிக்னிஃபைடா வைக்க போறாங்க. இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த சைக்கிள் கிளியர் ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த நெகட்டிவ் ஃபேஸ் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நான் கிளியரன்ஸ் கார்டு எடுக்கிறேன். இந்த பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருக்காங்க, பிளஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நான் மறுபடியும் இந்த ரீடிங்கை வந்து கிளியரன்ஸ் கார்டு எடுக்கிறேன், ரீட் பண்ணி. நான் இதை கட் பண்ணாம தான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் இத்தனை இது வருது. ஸோ கிளியரன்ஸ் கார்டில் கிளியராக ஒரு ஆன்சர் கேட்போம் ஏஞ்சல்ஸ் கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட. எனக்கு பதிலை கொடுங்க, நீங்கள் கதையை சொல்லாதீங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு இந்த ரீடிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பதில் எனக்கு கிளியராக வேணும். ஸோ கண்டிப்பா கண்டிப்பா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ இருக்க சூழ்நிலையில நீங்க எஃபர்ட் எல்லாமே போட்டு பலனை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பலனுக்காக தான் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் அந்த பர்சன் கூட தான் என் வாழ்க்கையை அமைச்சுப்பேன் அப்படின்னு தீர்க்கமான முடிவுல இருக்கீங்க. அதனாலதான் இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி இவ்வளோ எஃபர்ட் போட்டு நீங்க ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்கீங்க. வெற்றி கண்டிப்பா இருக்கு, சக்சஸ் இருக்கு. பல பேருக்கு நீங்க நினைச்ச பர்சன் கூட திருமணம் முடியறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயம் இருக்கு. ஸோ நான் இந்த 8.48 இந்த டைமிங்கை வந்து நான் தம்ப்நெயிலையுமே போடுறேன். நீங்க வேணா கூட அந்த டைம்ல இருந்து கூட பாத்துக்கோங்க. ஸோ எம்பரஸ் அபண்டன்ஸ் இருக்கு, ஒரு லைஃப் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஒரு பெரிய சக்சஸ் உங்களுக்காக இருக்கு. உங்க லவ் லைஃப்ல நீங்க வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு பர்சனா மாற போறீங்க. ஒரு எம்பரர் எம்பரஸ் மாதிரி மாற போறீங்க. இது நீங்க ஃபீமேலா இருந்து பார்த்தாலும் சரி, மேலா இருந்து பார்த்தாலும் சரி, நீங்க சக்சஸோட உங்க காதல் வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்துக்குள்ள போக போறீங்க. ஒரு ஃபர்டிலிட்டியான ஒரு அபண்டன்ஸான ஒரு லவ் லைஃப் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்க போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாமே இப்போ எந்த வேதனையில இருந்து நீங்க பார்த்தாலும் சரி, உங்க மனசு எவ்வளவு குழப்பத்துல இருந்து பார்த்தாலும் சரி, நீங்க பிலீவ் பண்ணுங்க, அந்த பர்சனோட தான் என் வாழ்க்கை அமையும்னு சொல்லி நீங்க பிலீவ் பண்ணுங்க. கட்டாயம் அது மேனிஃபெஸ்ட் ஆகும். வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிகள் கிடைக்கிறது மட்டும் கிடையாது, ஒரு அபண்டன்ஸ் லைஃப் அவங்க கூட நீங்க கிரியேட் பண்ண போறீங்க. ஒரு அழகான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்காக அமைய போகுது. திருமண வாழ்க்கை உங்களுக்காக அமைய போகுது. எம்பரர் சொல்லும் பொழுது இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஷேரிங், இமோஷன்ஸ், ஒரு மதர்லி கேர். ஒரு மதர் வந்து ஒரு பர்சனை வந்து, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய எப்படி பார்த்துப்பாங்களோ அப்படிப்பட்ட ஒரு பார்ட்னரோட தான் உங்க வாழ்க்கை அமைய போகுது. ஆல்ரைட், ஸோ அந்த பார்ட்னர் உங்களை எப்படி பார்த்துக்க போறாங்க, உங்க அம்மா உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ, ஒரு ஃபர்டிலிட்டி மாதிரி, ஒரு ஃபர்டிலிட்டியோட கூடிய ஒரு அபண்டன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு நர்ச்சரிங் ரிலேஷன்ஷிப், உங்களை வந்து ரொம்ப நர்ச்சர் பண்ணி ஒரு ப்ரொடெக்டிவா ஒரு சேஃப் சைட்ல வச்சு ஒரு செக்யூர்டான லவ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த லவ் ரிலேஷன்ஷிப் திருமணத்துல தான் முடியும். அந்த பர்சன் உங்களை ஒரு மதர்லி கேரோட உங்களை பாத்துக்க போறாங்க. ஒரு அன்பா கொடுக்கக்கூடிய, இத்தனை நாள் நீங்க எதற்கெல்லாம் ஏங்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனோட உங்க லவ் லைஃப் கண்டிப்பா அமையும். அந்த லவ் லைஃப் மேரேஜ்ல போய் முடியும். உங்க பார்ட்னர் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உங்களை சேஃப்கார்ட் பண்றாங்க, உங்களை செக்யூர்டா வச்சுக்கிறாங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைய போகுது. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் நோட்டோட நம்ம லவ் ஏஞ்சல் சொல்லக்கூடிய கடைசி ஃபைனல் ஆன்சர் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இது ரொம்ப பாசிட்டிவான ஆன்சரா கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ லவ் ஏஞ்சல் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ நீங்க வந்து லவ் லைஃப்ல வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கும். ஒரு பர்சன் கூட போய் பின்னாடியே சேஸ் பண்ணிட்டே நம்ம போறோம் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கும் கோபம் வந்துட்டே இருக்கும். அந்த ஏன் இப்படி என்ன பண்றாங்கன்ற அந்த தாட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸோட நீங்க மெயின்டைன் பண்ணுங்க உங்க லவ் லைஃப்ல. பாஸ்ட்டை பத்தி பேசவே பேசாதீங்க. நீ இப்படி பண்ணிட்ட, நீ என்னை விட்டுட்டு போயிட்ட, நீ இதை பண்ண, ஏன் அவங்க கூட நீ பேசின, இதெல்லாம் விட்டுருங்க. அதை பத்தியே பேசாதீங்க. அதெல்லாம் ஒரு பாக்கி பிரயோஜனம் இல்லாத ஒரு வார்த்தைகள். அதெல்லாம் விட்டுட்டு அன்பா இருக்க கத்துக்கோங்க. லவ் ஃபார் எவர் அப்படின்ற அந்த தாட்டோட இன்னைக்கு லவ் ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்க ரீடிங் இதுதான்.
ஃபோர்ஸ் பண்ணாதீங்க எதையுமே. நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்னஸ் மட்டும் பண்ணுங்க. உங்க லவ் லைஃப்ல எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். ஸோ உங்க பாஸ்ட்டை பத்தி கம்யூனிகேட்ல கொண்டு வரவே வராதீங்க. அழகா ஒரு லவ் லைஃப்பை நீங்க உருவாக்குங்க. உங்க கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நம்மளுக்கு அதுக்கான ரீடிங்கை நம்ம பார்க்கலாம். Thank you so much.